ஒரு மிகப்பெரிய ஒரு நாடகத்தை வந்து இந்த திமுக அரசு வந்து இப்போ ஆரம்பிச்சு, அதையே வந்து இந்து மக்கள் யாரும் கண்டுக்கிறது இல்லை. ஏன்னா இங்கே இந்துக்களுக்குனாலே இந்து துரோகி தானே திமுகனாலே. பத்து பைசா கொடுக்க மாட்டாந்தாலும் ஒரு ஆயிரம் கோடி செலவு பண்ண வேண்டியது, ஒரு லட்சம் கோடி ரெண்டு லட்சம் கோடி சம்பாதிக்க வேண்டியது. ஓம் நம சிவாய. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு நாடகத்தை வந்து இந்த திமுக அரசு வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்கு. போன வருஷம் போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் கொடுத்துச்சு. அது போன போன போனவங்க நடத்தின ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபா கொடுன்னு சொல்லி சொன்ன இந்த திமுக கவர்மெண்ட்டு, இந்த ஸ்டாலின்னு, இதே இது இவர் ஆட்சிக்கு வந்தோடனே அது இல்லை இது இல்லை, ஆனால் கடன் மட்டும் ஐம்பது வருஷம் அறுபது வருஷத்தில் வாங்கின கடனே நாலரை லட்ச ரூபா கடன் இன்றைக்கி பத்து லட்ச ரூபா கிட்ட ஆகிப்போச்சு. ஒம்பதரை லட்ச ரூபாய்க்கு மேலே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் அவ்வளோதான், இன்னும் ரெண்டு மூணு மாதத்துல இன்னொரு வந்துடும் ஒரு பத்து லட்ச ரூபா கிட்ட. இப்போ பார்த்தீங்கன்னா இவர் போன வருஷம் கொடுக்கல பொங்கலுக்கு, இந்த வருஷம் ரொம்ப அக்கறையாக, ஏன்னா தேர்தல் வருது இல்லையா, அதனால் ரொம்ப அக்கறையாக வந்து அடுத்தவங்க ஆட்சி நடத்தினா ஐயாயிரரூவா கொடுக்க சொல்கிறது, இவர் ஆட்சி வந்தவொடனே ஆயிரரூவா கொடுக்க கூட கொடுக்க வக்கு இல்லை. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு அதையும் வந்து இந்து மக்கள் யாரும் கண்டுக்கிறது இல்லை. ஏன்னா இங்கே இந்துக்களுக்குனாலே இந்து துரோகி தானே, திமுகனாலே துரோகி. இந்த மாதிரி அரசியல் பண்ணுறது, ஜாதி வச்சு மதம் வச்சு இதை வச்சு தான் இவங்க அரசியலாகவும் அதை வச்சு தான் இவங்க வாழ்க்கையே ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த மொழி, இந்த மாதிரி படிப்பு விஷயத்தில் படிக்கிற சின்ன பாவம் கஷ்டப்படுறவங்க ஏழை பாழைகள் படிக்கிற அந்த விஷயத்தில் இந்த மாதிரி தான் செய்கிறதா இவங்களோட வேலையாகும். இப்போ பார்த்தோன்னா பொங்கலுக்கு மூவாயிரம் ரூபாயாம். ஏன்னா தேர்தல் வருது இல்லையா, இன்னும் எப்படியும் கரெக்டாக அந்த பொங்கலுக்கு கொடுத்தா நீ எப்படி வந்து யோசிக்கிறியோ அதே மாதிரி தான் மக்களும் உன்னை விட பல பல விதமாக யோசிப்பாங்க. ஏன்னா முழு இல்லாத உனக்கே தகுதி இல்லாத உனக்கே இவ்வளோ யோசிக்கும் போது யோசிக்கிறது நீ எதுவுமே யோசிக்கிறது கிடையாது, பேசுறது கிடையாது, எழுதி கொடுத்ததையும் சொல்கிறதையும் சொல்லி தான் வந்து பேசுகிறையே தவிர சுயமாக சிந்தனையும் கிடையாது. ஒன்று சுய புத்தி இருக்கணும், இல்லை சொல் புத்தி இருக்கணும். இந்த ரெண்டுமே கிடையாது. ஏன்னா நல்ல கரெக்டான ஆளுங்க சொல்கிறத கேட்டு அதுக்கப்புறம் அதை சொல்லணும் இல்லையா, அதை யோசித்து சொல்லணும், அதுவும் கிடையாது. அந்த மாதிரி எந்த தகுதியுமே இல்லாமல் ஏதோ வாய்க்கு வந்ததை வந்து எழுதி கொடுத்ததையும் சொல்ல பேச சொன்னதையும் பேசிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கிற அதுதான் அந்த ஆட்சி ஆளுது. வேறு மற்றதுக்கு வேறு எந்த ஒரு தகுதியுமே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கேவலமான படு கேவலமான ஒரு ஆட்சி இதுதான். இந்த மாதிரி வந்து விளம்பரம் பண்ணிக்கிட்டு சினிமா நடிகை நடிகர்களை கூப்பிட்டுக்கிட்டு அவங்களுக்கு ஏதோ பத்தஞ்சு கொடுத்துக்கிட்டு அஞ்சு பத்து கொடுத்து அவங்களுக்கு ஆடம்பரமான காரு கீரு வாங்கி கொடுக்கறது, படம், அதுக்கப்புறம் படத்துக்கு சப்போர்ட் பண்ணுறது, ஹெல்ப் பண்ணுறது, இதுதான் வந்து திமுக காலங்காலமாக செஞ்சிட்ருக்குது. என்ன கருணாநிதி வந்து பத்து பைசா கொடுக்க மாட்டான் இருந்தாலும். ஆனால் ஸ்டாலின் வந்து என்னென்னா, அப்பன் கொள்ளையடிச்சு வச்ச பணம், அதனால் கொடுத்து கொடுத்து த பெருமையை ஏற்றுக்கு இப்போ விளம்பரம் பண்ணிக்கிட்டு, ஏன் எவனா ஒருத்தன் உழைச்சான் கொள்ளை, எவன் எங்கேயோ போய் கொள்ளையடித்து இன்றைக்கி சேர்த்து வச்ச பணம் தான் திமுகவில் பலாயிரம் கோடி இருக்குது. அப்புறம் என்ன செலவு பண்ணுறதுக்கு என்ன கஷ்டம்? அதனால் ஏகப்பட்ட இது செலவு பண்ணிக்கிட்டு விளம்பரம் பண்ணிக்கிட்டு இதுதான் இவங்க வேலை. முழுக்க முழுக்க வந்து மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற ஒரு எண்ணம் கூட கிடையாது. இந்த பொது சேவை தான் ஒரு அரசியல் களம். இங்கே வந்து பார்த்தோன்னா ஏதோ ஒரு தொழில் பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு ஆயிரம் கோடி செலவு பண்ண வேண்டியது, ஒரு லட்சம் கோடி ரெண்டு லட்சம் கோடி சம்பாதிக்க வேண்டியது, இதுதான் வந்து இப்போ அரசியலோட ஒரு பெரிய இதாகி போச்சு. ஆனால் அந்த விதத்தில் பாஜக மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஒரு மக்களுக்கான கட்சி ஆட்சியை நடத்துது. ஆனால் இவங்க முழுக்க முழுக்க காங்கிரஸ்லேருந்து திமுக வரைக்கும் ஒரே கொள்ளை தான், குடும்ப ஆட்சி. இதை வந்து ஒழிக்கணும் அப்படின்னா தெளிவான முடிவை சந் மக்கள் தான் சிந்திச்சு செயல்படணும். இப்போ மல்லா மற்ற மாநிலம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தெளிவடைஞ்சு வந்துட்டாங்க. இன்றைக்கி ஒரு பதினேழு மாநிலத்தில் வந்து பிஜேபி ஆட்சி நடத்துது. ஏன்னா மூணு மூணு வருஷம் வெற்றிகரமாக வந்து இன்றைக்கி வந்து ஆட்சி ஆண்டுட்டுருக்கு மத்தியில். என்ன மாநிலத்தில் இந்த ஒன்று ரெண்டு இந்த மாநிலம்தான் இந்த மம்தா, இந்த க ஸ்டாலின், இந்த இந்த கேரளா, கர்நாடகா, இந்த தென்னிந்தியாவில் மட்டும்தான் இன்னும் தெளிவான மக்களை வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து அடிமைப்படுத்தி இவ்வளவுக்கும் மற்ற மாநிலத்தை விட இங்கே வந்து ஜனத்தொகை கம்மியாக இருந்தாலும் மக்கள் தொகை கம்மியாக இருந்தாலும் சிந்திக்கக்கூடிய தன்மை இல்லாமல் ஆக்கி அவங்கள மதுக்கும் கஞ்சாவுக்கும் இந்த மாதிரி போதைக்கு அடிமையாக்கி, ஏன்னா இங்கே தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க தென் மா தென்னிந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தெளிவானவங்க, யோசிக்கக்கூடியவங்க. அதனால் அவங்கள யோசிக்க விடாமல் இருக்கணுங்கிறதுக்கு என்ன வழிமுறைகளோ அத்தனையும் இந்த கட்சிகள்லாம் அந்த மாநில கட்சிகள்லாம் செஞ்சு வச்சிருக்கு. ஆமாம், வே மற்ற வேறு எதுவுமே கிடையாது. மத்திய கவர்மெண்ட் காங்கிரஸை ஒழிச்சாச்சு, பாஜக வந்து இன்னும் இதே பாஜக இந்தியா பூரா வரணும். அப்போ தான் வந்து மக்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். ஏன்னா பாஜகங்கிறது வந்து ஒரு இந்து அமைப்புங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆர்எஸ்எஸ் நூறு வருஷம் ஒரு மக்களுக்கான ஒரு அமைப்பு, மக்களுக்கான உருவாக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சி தான் பாஜக. தயவு செய்து சிந்திங்க. யாரோ ஒருத்தன் எவனோ ஒருத்தன் பைத்தியக்காரத்தனமாக சொல்கிறான்னு சொல்லி அதை கேட்டுக்கிட்டு தயவு செய்து எந்த ஒரு முட்டாள்தனமான காரியத்தை பண்ணாதீங்க. இன்றைக்கி அப்படி பண்ணி தான் அஞ்சு வருஷம் நாசமாக போயிடுச்சு தமிழகமே. அதனால் சிந்திச்சு செயல்படுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களோட மக்களோட ஆட்சியாக இருக்கணுங்கிறது உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.